வாழ்க்கையில் நாலு வகை இருக்குங்க. ஒரு வகை பார்த்தீங்க அப்படின்னா, பிறர் நலம் கெடுத்து தன்னலம் போற்றி வாழ்வது, அதாவது விலங்கு வாழ்க்கை. பிறர்க்கு தீங்கின்றி தன்னலம் மட்டும் போற்றி வாழ்வது வெறும் வாழ்க்கையாகும். பிறர் நலமும் தன்னலமும் போற்றி வாழ்வது மனித வாழ்க்கையாகும். பிறர் நலமே போற்றி வாழ்வது தெய்வ வாழ்க்கையாகும். நாம் இதில் எந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். காந்தியடிகள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எளிய வாழ்க்கை வாழ்தல், உண்மையை கடைபிடித்தல், எல்லாரிடத்திலும் அன்பாய் இருத்தல், உலகம் முழுவதற்கு தொண்டு செய்தல், இறந்தவர்களுக்கு சிறப்பு செய்வதை விட உயிரோடு இருப்பவர்களுக்கு உழைத்தல் ஆகிய இவைகளே எனது வாழ்க்கை குறிக்கோள்னு சொல்கிறாரு. திருவள்ளுவரும் அதைத்தான் சொல்கிறாரு. யாவரிடத்தும் அன்பு காட்டுதல், மன தூய்மையுடன் இயன்றவரை பிறருக்கு உதவி செய்து வாழ்வதே வாழ்க்கையின் பண்புன்னு சொல்கிறாரு. வாழ்க்கைங்கிறது சோம்பல் நிறைந்த கனவு இல்லைங்க, அது அக்கறையுடன் வாழ வேண்டிய ஒரு உண்மையான விஷயம். அது உனக்கு சொந்தமானது என்கிற உணவோட அனுபவிக்க வேண்டிய விஷயம். வாழ்க்கையை சிறப்பான முறையில் நாம் வாழ்ந்து காட்டணும். நன்றி மக்களே.